ராஜேந்திர சோழருக்கு வாழ்த்து சொல்லியும், அதே நேரத்துல முதல்வருக்கு அருங்காட்சியகம் அமைப்பதற்கு நாங்க வந்து அமைக்கிறதுக்காக அஹ், அறிவித்த முதல்வருக்கு நன்றி சொல்லியும் ஒரு போஸ்டர் போட்டிருந்தோம். அந்த போஸ்டர்ல நாங்க தெலுங்கன் அஹ், ராஜேந்திர சோழன் பார்த்து அப்படியே எல்லாரும் பொங்கி போயிட்டாங்க.
தெலுங்கர்கள் வந்து சோழர்களாமா? எப்பேற்பட்ட பொய்ய சொல்லி சுத்திட்டு இருக்குது பாத்தீங்களா இந்த தெலுங்காட்சி. அதாவது வந்து தமிழர்களுடைய வாழ்வியலும் தமிழர்களுடைய வரலாறுலையும் மிக நீண்டமான வரலாறு இருக்கக்கூடிய ஒரே மன்னர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சோழ மன்னர் வந்து தெலுங்கராமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தெலுங்காட்சி உஷாராணி வந்து பார்த்தோன்னா சொல்லி சுத்திட்டு இருக்கிறா. மன்னருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிற மாதிரி, முதல்வருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த போஸ்டர்ல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, தெலுங்கு குல சூளாமணி, தெலுங்கு குல காலன். அதாவது வந்து தெலுங்கு குல காலன் அப்படின்னா என்னன்னு தெரியுமா இந்த தெலுங்காரங்களுக்கு? அல்லது தெலுங்குல சூளாமணி அப்படின்னா என்ன தெரியுமா? தெலுங்கு குல சூளாமணி அல்லது தெலுங்குல காலன் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா தெலுங்கர்களின் யமன் அப்படின்னு அர்த்தம். ராஷ்டிரகூடர்களை கொத்து கொத்தாக, அதாவது வந்து தெலுங்கர்களை கொத்து கொத்தாக கொன்றவர் ராஜா ராஜேந்திர சோழன். அதனாலதான் வந்து பார்த்தோம்னா அவருக்கு வந்து தெலுங்கு குல காலன் அல்லது தெலுங்கு குல சூளாமணி அப்படின்ற பெயர் வந்து பார்த்தோம்னா சூட்டப்பட்டது. இதை தெரியாத சில தற்கூரிங்க வந்து பார்த்தோம்னா அவர் வந்து தெலுங்கு குல சூளாமணி இருக்கு, அதனால வந்து ஒரு தெலுங்கர். நீ ஏன்டா ஏதாவது பச்சையா ஏதாவது கேட்ட போறான்டா உங்களை. அதுக்கு அடுத்து நான் டேய் வரலாறு தெரிஞ்சவன் வந்து பார்த்தோம்னா முன்னாடி அவனாவது ஒருத்தனாவது வந்து எங்க முன்னாடி வந்து விவாதிங்களடா, பாத்துக்கலாம்.
சோழர்களினுடைய வரலாற்றுல ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்த சோழர்கள்ல விஜயகம்மா அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. ஏழாம் நூற்றாண்டுல இன்னொரு சோழர் பேரு நிரூபகம்மா. சரி.
அந்த விஜயகம்மா நிருபகம்மா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கிடையாது. ஆறாம் நூற்றாண்டையும் வாழ, ஏழாம் நூற்றாண்டையும் வாழ. விஜயலான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் வாழ்ந்திருக்காரு. அவர் ஏழாம் நூற்றாண்டை சார்ந்தவர். கம்மா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவளே சேர்த்துக்கிறா. எதனால சேர்த்துக்கிறா? ஒரு தெலுங்கு சமுதாயத்தை வந்து பார்த்தோம்னா அந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா குறிக்குது. அதனால வந்து பார்த்தோம்னா அந்த கம்மா அப்படின்ற பேரை வந்து பார்த்தீங்கன்னா இவளே வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கிறா.